வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அன்புமணி நீக்கம், பாமக பொதுக்குழு தொடர்பாக ராமதாஸ் இன்று முக்கிய அறிவிப்பு. இதுவரை 50க்கும் மேற்பட்டோரை மாற்றி அதிரடி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பாமகவில் அடுத்தடுத்து நிர்வாகிகளை அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் நீக்கி அதிரடியா நடவடிக்கை எடுத்து வருகிறார். அன்புமணி நீக்கம் பாமக பொதுக்குழு தொடர்பாக இன்று பதிலளிப்பதாக ராமதாஸ் கூறியிருந்ததால் இன்றைய செய்தியாளர்கள் சந்திப்பின் போது முக்கிய முடிவுகளை அறிவிப்பார் என பாமக நிறுவனர் நிர்வாகிகள் தொண்டர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர். பாமக நிறுவனர் ராமதாஸ், செயல் தலைவர் அன்புமணி ஆகியோர் இடையே கட்சியை யார் உரிமை கொண்டாடுவது என கடுமையான போட்டி நிலவுகிறது. தந்தை மகன் இருவரும் மாறி மாறி போட்டி நிர்வாகிகள் கூட்டங்களை நடத்தி நிர்வாகிகள் நீக்கம் நியமனம் என போட்டா போட்டி அரசியல் செய்து வருகின்றனர். அதே நேரத்தில் தினமும் தைலாபுரம் தோட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் ராமதாஸை சந்தித்தும் ஆலோசனை நடத்தி வருகிறார். வழக்கம் போல் நேற்று ஏராளமானோர் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திக்க தைலாபுரம் தோட்டத்துக்கு வருகை தந்தனர். வன்னியர் சங்க மாநில தலைவர் பூதா அருள்மொழி, வன்னியர் சங்க மாநில மகளிர் அணி தலைவர் வழக்கறிஞர் சுஜாதா, வன்னியர் சங்க மாநில மகளிர் அணி செயலாளர் தானையம்மா, பாமக மாநில துணைத் தலைவர் காசிநாதன், செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர், வேலூர் மேற்கு மாவட்டத்தில் இருந்து 10க்கும் மேற்பட்டோர் ராமதாஸை சந்தித்தனர். செங்கல்பட்டு, வேலூர், கடலூர் மாவட்ட நிர்வாகிகளுடன் ராமதாஸ் சிறிது நேரம் ஆலோசனை நடத்தினார். நேற்று முன்தினம் வரை பாமகவில் 27 மாவட்ட செயலாளர்கள், 6 மாவட்ட தலைவர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருந்தனர். நேற்று பாமகவில் நிர்வாகிகள் நியமனம் மற்றும் மாற்றம் தொடர்ந்தது. அதன்படி திருநெல்வேலி மேற்கு மாவட்ட செயலாளர் முத்து சரவணன் நீக்கம் செய்யப்பட்டு புதிய செயலாளராக சியாம் தங்கராஜு நியமிக்கப்பட்டுள்ளார். திருநெல்வேலியில் தெற்கு மாவட்ட செயலாளராக சுரேஷ், திருநெல்வேலி தெற்கு மாவட்ட தலைவராக முத்துராமலிங்கம், மேற்கு மாவட்ட தலைவராக மகாராஜன் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். சேலம் வடக்கு மாவட்டம் செயலாளராக இருந்த நாராயணன் நீக்கப்பட்டு செல்வம் நியமிக்கப்பட்டுள்ளார். வடக்கு மாவட்டம் தலைவராக இருந்த சிவராமன் மாற்றப்பட்டு லட்சுமணனும், சேலம் தெற்கு மாவட்ட தலைவர் முத்துசாமிக்கு பதிலாக தொப்பு கவுண்டரும் நியமிக்கப்பட்டு உள்ளார். இது தவிர சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்த ஜெயபிரகாஷ் நீக்கப்பட்டு நடராஜன் நீக்கப்பட்டார். இதேபோல் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தில் 10 ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் தலைவர்கள், ஒரு நகர செயலாளர்கள், 3 பேரூர் செயலாளர்களையும் அதிரடியாக மாற்றி செய்து ராமதாஸ் உத்தரவிட்டுள்ளார். மொத்தமாக இதுவரை 31 மாவட்ட செயலாளர்கள், 9 மாவட்ட தலைவர்கள் ராமதாஸ் மாற்றியுள்ளார். இந்த நிலையில் மாவட்டம் தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மாற்றத்தை தொடர்ந்து பல்வேறு அணிகளை உள்ள நிர்வாகிகளையும் கூண்டோடு மாற்றுவதற்கான முயற்சியில் ராமதாஸ் ஈடுபட்டு வருவதாகவும், இதற்கான சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் கோபு தலைமையில் 20க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ராமதாஸை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும் தகவல் வெளியாகி வருகின்றன. நிர்வாகிகள் மாற்றத்திற்கும் பின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் தனியாக மாநில பொதுக்குழு நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் நடைபெறும் உள்ளதாக பாமக வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதற்கிடையே அன்புமணி கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா, பாமக பொதுக்குழு எப்பொழுது கூட்டப்படும் என்பதற்கு இன்று வியாழக்கிழமை பதில் அளிப்பதாக கூறியிருந்தார். இதனால் ராமதாஸ் தோட்டத்தில் இன்றைய செய்தியாளர்கள் சந்திப்பின் போது முக்கிய முடிவுகள் அறிவிப்பார் என பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர். 14 ஆண்டுகளுக்கு பின் ராமதாசுடன் த.வ.க. திருமால்வளவன் சந்திப்பு. பாமகவுடன் இணைப்பா? தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை நேற்று மாலை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் தலைவரும் எம்.எல்.ஏ.வுமான வேல்முருகனின் சகோதரரும் அக்கட்சியின் மாநில ஒழுங்கு குழு நடவடிக்கை தலைவருமான திருமால்வளவன் நேற்று சந்தித்து பேசினார். சுமார் ஒரு மணி நேரம் இந்த சந்திப்பு நடந்தது. அப்பொழுது வன்னியர் சங்க மாநில தலைவர் பூ. தா. அருள்மொழி உடனிருந்தார். பின்னர் திருமால்வளவன் நிருபர்களிடம் கூறுகையில், அரசியல் கடந்த ராமதாஸ் என்ற மாபெரும் போராளி, தமிழின போராளி, சமூக நீதிக்காக சமரசமின்றி போராடி வருகிறார். அரசியல் பாதை தடத்தை பின்பற்றி அரசியல் பல்வேறு கட்ட பரிமாணத்தில் போராடி வரும் ராமதாஸ் மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன். அரசியல் உள்நோக்கம் இல்லை. பிரித்திருக்கின்ற நாங்கள் மனமகிழ்வை தர வேண்டும் என்பதால் வந்தோம். நான் வந்தது அன்புமணிக்கு பிடிக்காது. அதனாலேதான் உடனடியாக ராமதாஸை சந்திக்க அன்புமணி வருவார் என்றார். பாமகவில் தந்தை மகன் மோதல் வெடித்து உள்ள நிலையில் 14 நாட்களுக்கு பிறகு ராமதாஸ் திருமாவளவன் சந்தித்து உள்ளது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவமாக வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குமுதன் திடீர் ஆலோசனை. ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் ஏற்பட்டதை தொடர்ந்து பாமக இளைஞரணி சங்க தலைவராக நீக்கப்பட்ட குமுதன் தனது பதவியை ராஜினாமா செய்தார். கடந்த 5 நாட்களாக தைலாபுரம் தோட்டத்திற்கு வராமல் இருந்த குமுதன் நேற்று ராமதாஸை சந்தித்து பதவி விலகல் சம்பந்தமான முழு விவரங்களையும் அளித்தார். பின்னர் ராமதாஸ் அவரிடம் ஒரு மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த ஒரு தகவல் பாமக வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.